அத்தியாயம் முன்னூற்று இருபத்தைந்து. இதுவரை தோன்றாத ஒரு ஆன்மீக அடுப்பு பாகம் மூன்று. கொரில்லா அவள் அருகில் வந்து தன்னம்பிக்கையுடன் அவளை பார்த்து மெதுவாக ஒரு கர்ஜனையை எழுப்பியது. கொரில்லாவின் குரலைக் கேட்டு அந்த இளம்பெண் தன் தலையை திருப்பி லாங் ஹாப்சனின் குழுவை பார்த்தாள். அவளது பார்வை ஒவ்வொரு உறுப்பினர் மீதும் அலைந்து ஒரு நொடி பின்னர் லாங் ஹாப்சனில் நின்றது. அவளது கரும் பச்சை கண்கள் உடனடியாக தீவிர அதிர்ச்சியால் நிரம்பின. மனிதா, நீ ஒளியின் வாரிசா? என்று அந்த பெண் தெளிவான குரலில் கேட்டாள். லாங் ஹாப்சன் தலையசைத்து, வணக்கம் தங்கை. உனக்கு உதவ நாங்கள் இங்கு வந்திருக்கிறோம். நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? என்று கேட்டான். அவன் உடனடியாக மற்றவர்களுக்கு போரில் பங்கேற்க உத்தரவு கொடுக்கவில்லை, ஏனெனில் இந்த இளம்பெண் போர்க்களத்தை நன்றாக கட்டுப்படுத்துவதை அவன் கண்டான். அவளது தலைமையில் மந்திர மிருகங்களின் இழப்புகள் குறைவாகவே இருந்தன, மேலும் பேய்கள் திறமையாகச் சுற்றிவளைக்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் அவர்களின் பங்களிப்பு பயனளிக்காமல் போகலாம். அந்த பெண் மகிழ்ச்சியான புன்னகையை காட்டி, இறுதியாக ஒரு நல்ல செய்தி. அருமை. ஒளியின் வாரிசே, இப்போது என்னை காப்பாற்று. இந்த அழுக்கு கூட்டத்தை வானத்திற்கு உணவாக மாற்றிய பிறகு பேசலாம் என்று பதிலளித்தாள். சரி என்று லாங் ஹாப்சன் நேரடியாக பதிலளித்தான். அவன் அந்த பெண்ணுக்கு அருகில் நின்று மலை உச்சியில் இருந்து தொலைவில் நடக்கும் போரை பார்த்தான். தன் தோழர்களுக்கு பயிற்சி செய்ய எளிய உத்தரவுகளை அளித்தான். நான் லாங் ஹாப்சென். என் முதல் பெயரை அழைக்கலாம் என்று அவன் புன்னகையுடன் கூறினான். போரை நடத்தி கொண்டிருந்த அந்த பெண் தலையை திருப்பி, நான் ஏ சியாவோலி. இந்த பெயர் எனக்கு பிடிக்கவில்லை என்றாலும் என் அக்கா எனக்கு இதை வைத்தாள், மாற்ற முடியாது. என்னை சியாவோலி என்று அழைக்கலாம் என்று பதிலளித்தாள். இதைச் சொன்ன பிறகு அவளது குரல் விசித்திரமாக மாறியது. ஒரு தொடர் உத்தரவுகளை வழங்கினாள். கீழே உள்ள மந்திர மிருகங்கள் மீண்டும் அணிவகுப்பை மாற்றி தங்கள் தாக்குதலை தீவிரப்படுத்தின. அந்த நேரத்தில் மலைப்பகுதியில் மேலும் மந்திர மிருகங்கள் போரில் இணைந்தன. ஒன்பது பேய்கள் கடுமையாக அழுத்தப்பட்டன. மேலும் போர் தொடர்ந்ததால் அவற்றின் சக்தி குறைந்து கொண்டிருந்தது. ஜாங் ஃபாங்ஃபாங் பக்கத்தில் நின்று உதடுகளை இறுக்கமாக அழுத்தியபடி இருந்தான். அவன் முழு அதிர்ச்சியில் மூழ்கியிருந்தான். மற்றவர்களும் வித்தியாசமான முகபாவனைகளுடன் அவ்வப்போது அந்த பெண்ணை நோக்கி ஒரு பார்வை வீசினர். இதற்கு காரணம் எளிமையாக இருந்தது. ஏ சியாவோலி என்னும் அந்த பெண்ணிடமிருந்து மங்கலான பலவண்ண ஒளி வெளிப்பட்டது. ஆனால் அவளைத் தவிர இந்த மலை உச்சியில் வேறு எந்த பலவண்ண இருப்பும் இல்லை. வானத்தில் இருந்து இறங்கிய பலவண்ண ஒளி அவளாக இருக்குமா? ஜாங் ஃபாங்ஃபாங்கிற்கு மற்றொரு குழப்பமும் இருந்தது. இந்த பெண்ணியின் லாங் ஹாப்சனை ஒளியின் வாரிசு என்று அழைத்தாள். மாயத்தோட்டத்தின் பக்கம் இருப்பதால் அவர்களுக்கு ஏற்கனவே பெரிய நன்மை இருந்தது. ஆனால் லாங் ஹாப்சன் எப்படி இவ்வளவு சுலபமாக இதைச் சாதித்தான்? போர் தொடர்ந்தது. லாங் ஹாப்சன் ஏ சியாவோலியின் தலைமையை கவனமாக பார்த்தான். அவள் பயன்படுத்திய மொழியை அவனால் புரிந்து கொள்ள முடியவில்லை என்றாலும் அவளது கட்டளை முறைகளை அவனால் உறுதிப்படுத்த முடிந்தது.
ஏ சியாவோலியின் உத்தரவுகள் உண்மையில் அவ்வளவு சிக்கலானவை இல்லை. முதலில், அவள் இந்த மந்திர மிருகங்களை ஒரு படையாக ஒன்றிணைத்து, ஒழுங்கு மீறாமல் செயல்பட வைத்தாள். இதனால் பயனற்ற இழப்புகள் ஏற்படவில்லை. முன்னணியில், பயங்கரமான பாதுகாப்பு வலிமையுடன் கூடிய மந்திர மிருகங்கள் பேய்களை நேரடியாக எதிர்கொண்டு தாக்கின. பின்புறத்தில் இருந்த மந்திர மிருகங்கள் மந்திர தாக்குதல்களில் வல்லவை. இந்த போர் அமைப்பு மனிதர்கள் பயன்படுத்துவதைப் போலவே இருந்தது. முக்கியமாக, முன்னணியில் உள்ள மந்திர மிருகங்கள் கடுமையாக காயமடைந்தால், ஏ சியாவோலி உடனடியாக அவற்றை பின்வாங்க உத்தரவிட்டு, பின்புறத்தில் குணப்படுத்துதலில் நிபுணத்துவம் வாய்ந்த மந்திர மிருகங்களுடன் இணைத்தாள். பச்சை ஒளியின் அடுக்குகளை உருவாக்கி, அவை விரைவாக காயங்களை குணப்படுத்தின. குணமடைந்த மந்திர மிருகங்கள் மீண்டும் போருக்கு திரும்பின. ஒன்பது பேய்களின் குழு ஒரு சக்தி வாய்ந்த திறனை வெளியிடும்போதெல்லாம், ஏ சியாவோலி தன் முழு ஆற்றலையும் பயன்படுத்தி, மந்திர மிருகங்களை பின்வாங்கவோ, தங்கள் மிகவும் காட்டுமிராண்டித்தனமான தாக்குதல்களை வெளியிடவோ உத்தரவிட்டாள். இதனால் எதிரிகளின் திறன்களை தவிர்க்கவோ, தடுக்கவோ, உடைக்கவோ முடிந்தது. ஒன்பது பேய்களின் குழு சிறந்த ஒருங்கிணைப்பு இல்லை என்றாலும், அவற்றின் தனிப்பட்ட வலிமை மிக அதிகமாக இருந்தது. யுவேஏயின் வலிமை கூட முன்பைவிட பலமாக இருந்தது. ஆபாவோ மிகவும் சக்தி வாய்ந்தவனாக இருந்தான். மந்திர மிருகங்களால் அவனுக்கு எந்த சேதமும் ஏற்படுத்த முடியவில்லை. ஆனால் இந்த சூழ்நிலையிலும் அவர்கள் தடுக்கப்பட்டு மந்திர மிருகங்களின் அணியை உடைக்க முடியவில்லை. மேலும் அவர்கள் மந்திர மிருகங்களுக்கு ஏற்படுத்திய சேதமும் குறைவாகவே இருந்தது. லாங் ஹாப்சன் முதலில் அமைதியாக இருக்க முடியவில்லை. ஆனால் ஏ சியாவோலி போன்ற ஒரு தளபதி இருக்கும்போது இந்த வலிமையான பேய்களால் கூட அவர்களை தாக்குவது கடினமாக இருந்தது. இது மாயத்தோட்டம், அவளது சொந்த மைதானம். இருப்பினும் லாங் ஹாப்சென் ஏ சியாவோலியின் உண்மையான அடையாளத்தை பற்றி ஆர்வமாக உணர்ந்தான். அவள் வெளியிடும் பலவண்ண ஒளி வானத்தில் உயர்ந்த பலவண்ண ஒளி மேகத்தின் தோற்றமாக இருக்கலாம். ஆனால் அவள் மனித உருவில் இருப்பது எப்படி? அவள். இந்த நேரத்தில் லாங் ஹாப்சென் உள்ளுக்குள் சற்று அதிர்ச்சியை உணர்ந்தான். அவனது தந்தை முன்பு ஆன்மீக அடுப்புகளின் நிலைகளைப் பற்றி கூறிய வார்த்தைகளை நினைத்தான். லாங் சிங்யூ லாங் ஹாப்சென்னிடம் ஆன்மீக அடுப்புகள் ஐந்து வெவ்வேறு நிலைகளாக பிரிக்கப்பட்டிருப்பதாக கூறியிருந்தார். அவற்றில் லாங் ஹாப்சென் வைத்திருக்கும் புனித ஆன்மீக அடுப்பு ஐந்தாவது, அதாவது மிக குறைந்த நிலையை சேர்ந்தது. ஆன்மீக அடுப்புகளின் நிலைகள் அவற்றின் பயன்பாடு, வலிமை, வளர்ச்சி திறன் மற்றும் ஒட்டுமொத்த மதிப்பீட்டின் அடிப்படையில் பிரிக்கப்பட்டன. புனித ஆன்மீக அடுப்பு ஐந்தாவது நிலையில் இருப்பதற்கு காரணம் அதன் தனித்துவமான வளர்ப்பு திறன் நைட் டெம்பிளால் ஒருபோதும் வெளியிடப்படவில்லை. இல்லையெனில் அது மூன்றாவது நிலையை எட்டியிருக்கலாம். ஐந்தாவது நிலையிலுள்ள ஆன்மீக அடுப்புகளில் பெரும்பாலானவை பாதுகாப்பு அல்லது ஆதரவு சார்ந்தவை, ஆனால் தாக்குதல் ஆன்மீக அடுப்புகள் மிகக் குறைவு.
பொதுவாக, அவை ஒரே ஒரு திறனை மட்டுமே கொண்டிருக்கின்றன, மேலும் இரண்டு முறை மட்டுமே பரிணமிக்க வாய்ப்பு உள்ளது. புனித ஆன்மீக அடுப்பு இதற்கு விதிவிலக்காக இருந்தது. பலரின் கருத்துப்படி, புனித ஆன்மீக அடுப்பின் மிக பெரிய பயன்பாடு, குறைந்த பயிற்சி நிலையில் உள்ள ஒரு பயனருக்கு தங்கள் குழுவின் மையமாக செயல்படுவதாகும். ஆனால், பயிற்சி அதிகரிக்கும் போது, புனித ஆன்மீக அடுப்பின் பயன்பாடு குறையும். நான்காவது நிலையில், பலவகையான ஆன்மீக அடுப்புகள் உள்ளன. அவற்றில் பெரும்பாலானவை ஒரு திறனை மட்டுமே கொண்டிருக்கவில்லை. இதுவே ஐந்தாவது நிலையிலுள்ள ஆன்மீக அடுப்புகளுடனான முக்கிய வேறுபாடு. மூன்றாவது நிலையிலுள்ள ஆன்மீக அடுப்புகளும் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட திறன்களை கொண்டிருக்கின்றன, மேலும் போரில் ஒரு குறிப்பிட்ட அளவு வலிமையை எட்டியிருக்கும். லாங்ஹாப்சன் வைத்திருக்கும் புனித ஆன்மீக அடுப்பு இழுக்கும் அல்லது கவர்ந்திழுக்கும் திறனை மட்டுமே கொண்டிருந்தது, அதன் வரம்பும் குறைவாகவே இருந்தது. அவை பயனுள்ளவை என்றாலும் அவை உண்மையில் வலிமையானவை என்று சொல்ல முடியாது. கையேரின் ஆயிரம் தாக்குதல் ஆன்மீக அடுப்பு மூன்றாவது நிலையை சேர்ந்தது. இது இன்னும் பரிணமிக்கவில்லை, அதனால்தான் இப்போது ஒரு தாக்குதல் திறனை மட்டுமே செயல்படுத்த முடியும். ஆனால் அவள் அதை பரிணமிக்க வைத்தால் ஆயிரம் தாக்குதல் ஆன்மீக அடுப்பு பெரும் வலிமையை பெறும். இரண்டாவது நிலையில் மனிதர்களுக்கு அறியப்பட்ட மிகவும் சக்திவாய்ந்த ஆன்மீக அடுப்புகள் உள்ளன. மொத்தம் எழுபத்து நான்கு ஆன்மீக அடுப்புகளில் ஏழு மட்டுமே இந்த நிலையை எட்டியுள்ளன, ஒவ்வொன்றும் குறைந்தபட்சம் மூன்று திறன்களை கொண்டிருக்கின்றன. நிச்சயமாக அவற்றின் பின்விளைவுகளும் கடுமையாக இருக்கும். இந்த நிலையில் ஒரு திறனை மட்டுமே கொண்டவையும் உள்ளன, ஆனால் அது ஒப்பற்ற வலிமையுடைய திறனாக இருக்கும். உதாரணமாக, கையேரின் தந்தை வைத்திருக்கும் ஆன்மீக அடுப்பு. மூன்றாவது நிலையிலுள்ள ஆன்மீக அடுப்பை பெறுவது பயனரின் வலிமையை பெருமளவு உயர்த்தும். இரண்டாவது நிலையிலுள்ள ஆன்மீக அடுப்பு போர்க்காலங்களில் புரட்சிகரமான மாற்றத்தை ஏற்படுத்தும் திறன் கொண்டதாக அறியப்படுகிறது. மேலும் ஆன்மீக அடுப்பின் நிலை உயர்ந்தால் பயனரின் வலிமையும் அதிகரிக்கும். ஷெங்லிங்சின் ஒன்பதாவது பயிற்சி நிலையை எட்டியிருந்தால் அவரது குழந்தைமைக்கு திரும்பும் ஆன்மீக அடுப்பை பயன்படுத்தி முதல் பத்து தரவரிசையில் உள்ள பேய் கடவுள்களுக்கு கூட சேதம் விளைவிக்க முடியும். முதல் நிலையிலுள்ள ஆன்மீக அடுப்புகளை பொறுத்தவரை தற்போது ஒரே ஒரு ஆன்மீக அடுப்பு மட்டுமே உள்ளது, அது கையேரின் சம்சார ஆன்மீக அடுப்பு. முதல் நிலையிலுள்ள ஆன்மீக அடுப்புகள் அவை கொண்டிருக்கும் திறன்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் வகைப்படுத்தப்படவில்லை, ஆனால் அவை வெளிப்படுத்தும் வெடிக்கும் வலிமையின் அடிப்படையில் வகைப்படுத்தப்படுகின்றன. முதல் நிலையில் வகைப்படுத்தப்படுவதற்கு ஒரு ஆன்மீக அடுப்பு இரண்டு பயிற்சி நிலைகள் வித்தியாசத்தை ஈடு செய்ய வேண்டும். ஒரு ஆன்மீக அடுப்பு அதன் பயனரை தங்களது பயிற்சி நிலையை விட இரண்டு நிலைகள் மேலே உள்ளவர்களை கொல்ல அனுமதித்தால் அது முதல் நிலையில் வகைப்படுத்தப்படும்.
இதுவரை கையேரின் சம்சார ஆன்மீக அடுப்பு மட்டுமே இந்த அளவுகோல்களை பூர்த்தி செய்துள்ளது. நிச்சயமாக அதன் பின்விளைவுகளும் லாங் ஹாப்சனுக்கு நன்கு தெரியும். அந்த நேரத்தில் லாங் சிங்யு ஐந்து நிலைகளைப் பற்றி லாங் ஹாப்சனிடம் கூறியபோது ஒரு கடைசி விஷயத்தையும் கூறியிருந்தார். புராணங்களில் முதல் நிலையை மீறும் மற்றொரு வகை ஆன்மீக அடுப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் அது புராணங்களில் மட்டுமே தோன்றியதாக கூறப்பட்டது. இது டெம்பிள் அலையன்ஸின் வரலாற்றில் ஒருபோதும் இருக்கவில்லை. ஆனால் மகிமையின் யுகத்தில் மூன்று பேரரசுகளில் மிகவும் சக்திவாய்ந்த பேரரசின் அரசர் இந்த வகை ஆன்மீக அடுப்பை வைத்திருந்ததாக கூறப்படுகிறது. புராணங்களில் அந்த வகை ஆன்மீக அடுப்பு அறிவார்ந்த ஆன்மீக அடுப்பு என்று அழைக்கப்பட்டது. அதாவது ஆன்மீக அடுப்பின் முதன்மை உருவம் ஒரு வான பொக்கிஷமாக இல்லாமல் உண்மையான உயிருள்ள உடலாக உயர்ந்த அறிவு மற்றும் புத்திசாலித்தனத்துடன் இருக்கும். இத்தகைய ஆன்மீக அடுப்பின் பரிணாம வாய்ப்புகள் வரம்பற்றவை, எனவே அதை மதிப்பிடுவது கடினம். ஆனால் அந்த நேரத்தில் லாங் ஹாவ்சென் இந்த வகை ஆன்மீக அடுப்பு புராணங்களில் மட்டுமே இருக்கிறது என்று நினைத்தான். ஆனால் அது தோன்ற முடியாது என்று அர்த்தமல்ல. கட்டளையிடும் ஏ சியாவோலியை பார்த்த லாங் ஹாவ்சென் உள்ளுக்குள் ரகசியமாக அதிர்ச்சியை உணர்ந்தான். இந்த பெண் தன் தந்தை கூறிய புராண ஆன்மீக அடுப்பாக இருக்க முடியுமா? அவனால் இதை உறுதிப்படுத்த முடியவில்லை. ஆனால் இது உண்மையாக இருந்தால் ஏ சியாவோலியின் அடையாளத்தை ஊகிப்பது கடினமாக இருக்காது. அவள் பேசிய அக்கா இந்த மாயத்தோட்டத்தின் நிறுவனராக இருக்கலாம், மேலும் அவள் அதன் காப்பாளராக இருக்கலாம். லாங் ஹாப்சனின் இயல்பு இருந்தபோதிலும் இதை நினைக்கும்போது அவனுக்கு தலை சுற்றியது. ஒரு அறிவார்ந்த ஆன்மீக அடுப்பு கையேரின் சம்சார ஆன்மீக அடுப்பை மீறுவது. இருப்பினும் அவன் விரைவாக இந்த எண்ணங்களை நிறுத்தினான். எப்படியிருந்தாலும் இந்த பெண்ணுக்கு எதிராக எதுவும் செய்ய முடியாது, யாரையும் அவ்வாறு செய்ய அனுமதிக்கவும் முடியாது. இந்த உணர்வு உண்மையாகவே இருந்தது. ஏ சியாவோலியை முதல் முறையாக பார்த்தபோது தோன்றியது. இந்த உணர்வு எங்கிருந்து வந்தது என்று அவனுக்கு தெரியவில்லை. ஆனால் அது அவனது இதயத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தி முகத்தில் புன்னகையை வரவழைத்தது. இது அவனுக்கு ஆறுதலையும் இதமையும் தரும் உணர்வாக இருந்தது. இருப்பினும் இது நல்ல செயல்களை செய்யும்போது கிடைக்கும் உணர்வு மட்டுமே. இது ஏதாவது பரிசுக்காகவோ அல்லது தன்னை உயர்த்துவதற்காகவோ செய்யப்படும் செயல்கள் அல்ல, மாறாக இதயத்தின் ஆழத்திலிருந்து வரும் செயல்கள். இது ஒருவரை ஆறுதல் படுத்தி மனதை அமைதிப்படுத்தும்.